Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பச்சரிசி மாவில் கருப்பட்டி வச்சு கருப்பட்டி புட்டு. ஆக பச்சரிசி மாவும் கருப்பட்டி புட்டும் இந்த மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா, நான் வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கருப்பட்டி, கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை எப்படி செய்யலாம் அப்படின்னா, இந்த மாவு வந்து நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா புட்டு மாவு மாதிரி பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், இப்போ வந்து மாவு வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பை எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் தேங்காவை என்ன பண்ணுங்கள், போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பாருங்கள், இந்த மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி இருக்குல்ல, இந்த மாதிரி போட்டு வச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ என்ன பண்ணணும்னா, சுற்றிலும் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த தேங்காவை போட்டு வச்சிடலாம். இதை வந்து நம்ம வந்து ஆவியில் விட்டு வேக வைக்கணும். இது வந்து ஒரு முறை. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா, மீதி இருக்க மாவை என்ன பண்ணணும்னா, இதே மாதிரி இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிடணும். இருக்க தேங்காய் துருவலெல்லாம் இதில் போட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அடுத்து கருப்பட்டி அப்படியே போட்டுடணும். இப்படி சும்மா என்ன செய்யுங்க, அந்த மாதிரி போடுங்க. அப்போ அங்கங்கே அது இறங்கி நிற்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்க சாப்பிட்றதுக்கு. கருப்பட்டி சாப்பிட்டவங்களுக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியும். இந்த மாதிரி இப்படி போட்டு இருக்கா பாருங்க. இந்த மாதிரி நம்ம இட்லி தட்டில் வச்சு ஒரு முறையில் நம்ம என்ன பண்ணலாம், இந்த புட்டு செய்யலாம். அடுத்து பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி இதில் ஒரு மூடி வச்சு என்ன செய்யலாம், செய்யலாம். பாருங்கள், இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டாலே போதும், நல்லா வெந்துடும். இதையும் நம்ம பத்து நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், ரொம்ப சூப்பராக அந்த கருப்பட்டி வந்து அங்கங்கே கிடக்குது. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள், இதுவும் நல்லா அவிஞ்சிட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.